வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியின் அடி ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறது பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொ பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பொ பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். தனுசு ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்கு ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் தன குடும்பாதிபதி சனி மூன்றாம் இடத்தில் வக்ரமடைகிறார். ஏற்கனவே ராசியாதிபதி குருவும் ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். மற்ற மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஏழு மற்றும் எட்டாம் வீடுகளில் முறையே அமர்கின்றனர். இவை யாவும் தனுசுவிற்கு பெரிய அளவில் நன்மைகளை வாரி வழங்கும் அமைப்பு இல்லை என்றாலும் இருப்பதை அப்படியே சுமூகமாக கொண்டு செல்வது நல்லது. புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டில் மறைவதாலும் ஆறாம் அதிபதியாகிய சுக்கிரன் ஏழில் அமர்வதாலும் மாத பிற்பகுதியில் முக்கோட்டு கிரகங்கள் எட்டில் மறைவதாலும் திருமணம் போன்ற விஷயங்களில் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. கிணத்தில் போட்ட கல் போல இருக்கும். முடிந்தவரை இந்த மாதம் புது வரன்களை கையில் எடுக்காமல் விடுவது நல்லது. இல்லையெனில் நீங்கள் எதிர்பார்ப்பது போல நடக்காமல் மன உளைச்சலை ஏற்படுத்தும். ராசியாதிபதி குரு ஆறில் மறைவதால் மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதி விரையாதிபதி செவ்வாயோடு சேர்வதால் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். புது முதலீடுகளை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. சிலருக்கு கடன் வாங்கி கௌரவ செலவுகள் செய்ய நேரிடும். புது வண்டி வாகனம் வாங்குதல், அதற்காக வங்கி கடன் பெறுவது, சிலருக்கு புது வீடு கட்டுவதற்கு லோன் போடுவது, சிலருக்கு பிள்ளைகள் வழியில் மருத்துவ செலவுகள் மற்றும் கல்வி செலவுகள், மேலும் பிள்ளைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள், சைக்கிள் போன்ற வாகனங்கள் வாங்குவது, குடும்பத்தினரோடு கோவில்கள், சுற்றுப்பயணங்கள் செல்வது போன்றவை நடக்கும். மூன்றாம் அதிபதி வக்ரம் பெறுவதால் புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் இறங்கி நேரம் நேரம் விரயம், பொருள் விரயம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதுவே உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பை உண்டாக்கும்.
இளைய சகோதர சகோதரிகளோடு சற்று இடைவெளி தோன்றும். தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு வேலை கிடைத்து வெளியூர் செல்ல நேரிடும். சிறு தூர பிரயாணங்களால் மிகுந்த சோர்வும் அலைச்சலும் உண்டாகும். அவ்வப்போது சிறு சிறு மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மாணவர்கள் படிப்பில் அதிக முயற்சிகளை போடுவது நல்லது. சிலருக்கு நண்பர்களோடு அவ்வப்போது கருத்து வேற்றுமை வரக்கூடும். சிலருக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் போன்ற படிப்பை தவிர மற்ற பிற விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் கூடும். வயதானவர்களுக்கு முடிந்தவரை உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் மருத்துவ செலவுகள் தோன்றி மறையும். இல்லத்தரசிகள் பிடிவாத குணத்தை விடுத்து சற்று அனுசரித்து குடும்ப உறவுகளோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த மாதம் சுமாரான காலமாக அமையும். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.